Hello friends, இப்போ நம்ம ஈ வீட்டில் இருந்தபடி ஈஸியாக ஒரு Veg Burger செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் போகலாம். தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு, தக்காளி, இது நம்ம கடையிலேருந்து வாங்கியிருக்கோம் சாஸு, வெள்ளை பூண்டு, வெள்ளரிக்காய், கொடை மிளகு, தயிர். இதை வச்சு தான் நம்ம என்ன சமைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்க நம்ம நல்லா கழுகணும். அந்த மண் போக நல்லா கழுகிட்டு ரெண் நம்ம இப்போ ரெண்டு எடுத்துருக்கோம். ரெண்டையும் நல்லா கழுகணும். கழுகிட்டு இப்படி நாலு பீஸாக அரிஞ்சு போடணும். அரிஞ்சு போட்டால் தான் நல்லா வேகும். அதனால் அரிஞ்சு நாலு பீஸாக அரிஞ்சு போடணும். ஓகேயா? இப்படி அரிஞ்சு போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அரிஞ்சு முடிச்சாச்சு. இனி தேவையான அளவு தண்ணி ஊற்றி அடுத்து லைட்டாக தேவையான அளவு உப்பும் போட்டு வேக வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அதை வேக வைக்க போகிறோம். தேவையான அளவு உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு அதை அடுப்பை பட்டிச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இனி நம்ம மைனஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பூண்டு எடுக்கணும். அஞ்சு பூ அஞ்சு பூண்டு போதும். அதுவும் ஒயிட் பூண்டு. அடுத்து கொஞ்சம் பூ நல்ல மிளகு பொடி. அது நாங்கள் வீட்டிலேயே பொடிச்சு வச்சுருக்கோம். எங்கள் வீட்டிலேயே விளையும். அதை நாங்கள் பறித்து உணக்கி பொடிச்சு வச்சுருக்கோம். அந்த பொடியை நான் இப்போ தட்ட போகிறேன். இப்போ நாங்கள் தயிர் தயிர் ஊற்ற போகிறோம். நாங்கள் தயிர் லேக்க மைனஸ் செய்ய போகிறோம். அடுத்து சன்ஃப்ளவர் ஆயிலு கொஞ்சம் ஊற்றணும். அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயிலு உடம்புக்கு நல்லது தான். அதனால் எந்த எதுவுமே இல்லை, கேடுமே இல்லை. அதனால் இவ்வளோ நூறு மில்லி ஊற்றணும் மைனஸுக்கு. அடுத்து நம்ம இதை மூடிப்போம், அரைக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சோம். இப்போ பார்ப்போம். நல்லா திக்காயிட்டில் திக்காகிறதுக்கு லைட்டாக உப்பு போடணும். போட்டுட்டு திக்காகிறதுக்கு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றணும். ஊற்றிட்டு இனி ஒன்ஸ் மோர் அரை அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெந்துச்சு. அதனால் இப்போ ஆஃப் பண்ணுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பார்க்குறோம் வெந்துச்சா இல்லையா. ஃப்ரெண்ட்ஸ், வெந்திருக்கு. இனி நம்ம இதை மாற்றி வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இனி இதெல்லாம் இப்படி தோல் உரித்து எடுக்கணும். எல்லாமே உரித்து எடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு நம்ம தொலி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்படி இருக்கு உருளைக்கிழங்கு. ஒரு கரண்டி மிளகாத்தூள், ஒரு கரண்டி மல்லித்தூள், ஒரு கரண்டி சிக்கன் பொடி. அதை நம்ம எடுத்து இப்படி போட்டுட்டு அடுத்து தேவையான அளவு உப்பு.
போட்டிங்களா? போட்டுட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சு முடிஞ்சாச்சு. இனி நம்ம இதை எப்படி பெரிய ரவுண்டாக ரவுண்ட் பண்ணி ரோல் பண்ணி வைக்கணும். இப்படி ரவுண்ட் பண்ணி பண்ணி வைக்கணும். இதை நம்ம இனி தோசைக்கல்ல லைட்டாக மேலே வச்சுட்டு ஆயில் தடவி இதை வச்சுட்டு லைட்டாக சப்பி விட்டுட்டு அதை ரெண்டு பக்கம் போட்டு வேக வச்சு எடுத்துகிட்டு வரணும். நம்ம அதுதான் செய்ய போகிறோம் இப்போ. இந்த பன்னு நாங்கள் பேக்கரியிலண்டாக்க வாங்கினோம். அப்படின்னா சில கடையிலலாம் பெருசே கிடைக்கும், எங்களுக்கு சின்னது தான் கிடச்சி. நாங்கள் போய் பார்த்தாங்கல்ல, சரி நம்ம இதை வச்சு செய்ய போகிறோம் இப்போ. இந்த பன்னை எடுத்து இப்போ கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மைனஸை எடுத்து ஊற்றணும். மைனஸை போட்டுட்டு தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கோம் ரவுண்டாக, எல்லாம் எடுத்து வைக்கணும். கொடமிளகு, வெள்ளரிக்காய் ரெண்டு பீஸு வச்சுட்டு தக்காளி சாஸு கொஞ்சம் வைக்கணும். வச்சிட்டு கட்லெட்டு பார்த்தீங்களா வெந்திருக்கு. லைட்டாக பாயில் பண்ணால் கட்லெட்டை இப்படி வைக்கணும். வச்சிட்டு தக்காளி பார்த்தீங்களா எல்லாம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வைக்கணும். தக்காளி, வெள்ளரி இது வச்சிட்டு முட்டைக்கோசும் வைக்கணும். முட்டைக்கோசு இனி மைனஸ் வீத்தி தடவணும். தடவிட்டு கட்லெட் வைக்க போகிறோம். கட்லெட் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு.
இரு இரு.
முட்டைகோசு வீட்டில் இருந்தால் மட்டும் வைங்க, எங்கள் வீட்டில் இருந்துச்சு அதனால் நாங்கள் வைக்கிறோம். வச்சிட்டு தக்காளி சாஸ் போட்டு தக்காளி சாஸ் போட்டு எடுத்து வச்சு சாப்பிடணும் இப்படி. ஓகேங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா அழகா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ என் அண்ணாட்ட கொண்டு கொடுத்து எப்படி இருக்குன்னு நம்ம கேட்போம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், என் அண்ணன் ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு இருக்கான். அவன்தான் நான் கொடுத்து கேட்க போகிறேன், இது எப்படி இருக்குன்னு அண்ணா பார்த்து சொல்லு. சாப்பிட்டு.
என்னது இது?
இது பர்கர், வீட்டில் ஈஸியாக செய்த பர்கர்.
இது பண்ணவா?
ஆமாம்.
நல்லா இருக்கு, வெறுத்தனமா இருக்கு. சொத்து சூப்பரா இருக்கு. ம், ஞாபகம்.